அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா sevarali எப்படி பயிர் செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மண்ணை நல்லா ஓட்டி இந்த மாதிரி பதப்படுத்திட்டு அதில் நல்லா வாய்க்கால்கள் இழுத்துட்டு அதில் நடுவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி sevarali கன்றுகளை வாங்கி நட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா பெருசாகி நமக்கு வந்து ஒரு 6 மாத காலத்தில் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும். இது 2-3 வருடம் வரைக்கும் நமக்கு தினந்தோறும் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக வளர்ந்துருக்குன்னு. இது ஒரு 8 மாதத்து செடி தான், நல்லா கிளை கிளைத்து வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பூக்களும் இருக்கும். சரிங்களா? ஒரு செடியிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 200 கிராம் தினந்தோறும் பூக்கள் கிடைக்கிற அளவுக்கு நமக்கு வந்து பூக்கள் கிடைக்கிது. இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டுக்கு எடுத்து அனுப்பும்போது கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபாயிலேருந்து 130 ரூபா வரைக்கும் இப்போ தினந்தோறும் பூக்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் பயிர் செய்யலாம். சரிங்களா? அது நல்ல வருமானம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா sampangi நாற்று இப்படி வாங்கி நீங்கள் நட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா கால் எடுத்து அந்த காலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா இப்படி கிளை கிளைச்சி நல்லா வளர்ந்துடும். சரிங்களா? இப்போ ரெண்டு பக்கமும் இப்படி நட்டு விடணும். இதுதான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முதலாவதாக மொட்டு வைக்கிறது. 3 மாதத்துலேருந்து இது நமக்கு வந்து பூக்கள் கிடைக்கும். சரிங்களா? இது ஆரம்ப மொட்டு. அடுத்தது வளர்ந்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி வளர்ந்துருக்கும். சரிங்களா? இப்படி வளர்ந்து இதிலேருந்து தனியாக பிரிஞ்சு வர பூவை மட்டும் நம்ம வந்து எடுக்கணும். இப்படி ஏதாவது கருகிருச்சு அப்படின்னா அதுக்காக மருந்து அடித்தோன்னா நல்லா ஒரு ஈல்டு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பிரிஞ்சு வர மொட்டு, வெடிக்காத மொட்டாவே இப்படி பறித்து நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு இருக்குது. சரிங்களா? இதுவுமே ஒரு 60 ரூபாயிலேருந்து 120 ரூபா வரைக்கும் நமக்கு வந்து என்னது ரேட்டு கிடைக்கிது. தினந்தோறும் நல்ல வருமானம். வளர்ந்த செடிகளை இப்படி உடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த கிளை கிளைச்சி நமக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். இது வந்து பூ முடிஞ்சு போனது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.